வணக்கம் மக்களே, நாம இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு பியூர் மல் காட்டன் சாரி. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இந்த மல் காட்டன் சாரீ. இதில் அழகான ஒரு குட்டி ஜரி பார்டரும் பல்லுல அந்த மாதிரி ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க கோல்டு கலரில். இந்த சாரீ பார்க்குறதுக்கு சிம்பிளாக ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு பிளெயின் சாரீ தான். இதுக்கு சாரியோட சேர்த்து ரன்னிங் ப்ளவுஸோட வருது இந்த சாரீ. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர். அதே மாதிரி ப்ளவுஸும் எயிட்டி சென்டிமீட்டர் இருக்கும். இந்த சாரியோட வந்து ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் தான். இந்த சாரீ வேணால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்குது. இது ஒரு பார்ட்டி வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அயன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அயன் பண்ணாமலே சாரீ ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதேமாரி நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த வீடியோவில் எத்தனை கலர் இருக்கோ அத்தனை கலரும் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வந்து நீங்கள் சம்மரில் கட்டிக்கலாம், எந்த வெதரில் கட்டினாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ஜரி பார்டரும் ஜரி பல்லும் கொடுத்துருக்கனால சாரீ ரொம்ப ஹைலைட்டாக காட்டுது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சாரீ வந்து ரொம்ப அதாவது ஃபர்தர் டச்ன்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு டச் உள்ள சாரீ தான் மல்மல் காட்டன் சாரீ. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.